அகோரிங்கெல்லாம் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருக்காங்க, இல்லற வாழ்க்கையில இருக்காங்க. இந்த மாதிரி அகோரிங்க வர வருவாங்க, அவங்களுக்கு இல்லற வாழ்க்கை இருக்குன்றது சமீபத்துலதான் இந்த ஆள் ஒளறி ஒளறி தான் எல்லாருக்கும் வேற மாதிரி வந்து நினைச்சுக்கிட்டாங்க.
அகோரிங்கிறவங்க இல்லற வாழ்க்கைக்கும் அதுக்கும் வெகு தூரம். குடும்ப வாழ்க்கை வச்சுக்குவேன், குழந்தைங்க பெற்றுக்குவேன், மனைவி கூட சந்தோஷமா இருப்பேன்னு முடிய நேரா வளர்த்துக்கிட்டோ இல்லை ஒட்டிங் வாங்கி வச்சு கட்டிக்கிட்டோ போறவங்க aghori அல்ல. இறந்த பெண்ணோட தான் அவங்க உடல் உறவு வச்சுக்குவாங்க.
பட் உங்களை மாதிரி மாந்திரிகருக்கும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இல்லற வாழ்க்கை குழந்தை அப்படிலாம் இருக்குமா? அப்படி இருக்கிறவங்க மாந்திரிகத்துல ஈடுபட முடியும்?
மாந்திரிகவாதி வந்து இல்லற வாழ்க்கையில ஈடுபடக்கூடாதுன்னு யாருமே சொல்லலை.
இப்போ மக்கள் வந்து பளிச்சுன்னு மாந்திரிகத்தை நம்பி போகலாம் அப்படின்னு எதை பார்த்துட்டு போகலாம்? ஒரு சுருக்கமா நச்சுன்னு ஒரு சில விஷயங்கள் நீங்க சொல்லுங்களேன்.
மாந்திரிகர்கிட்ட முதல்ல ஈசதக்கம் இருக்கணும்.
அது எப்படி தெரிஞ்சுக்கணும்? ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ரேஹானா. இப்போ நம்ம கூட இருக்கிறவர் nn chandrakumar, மலையாள மாந்திரிகர். வாங்க, நிறைய மாந்திரிக பத்தி டவுட்ஸ் எனக்கும் இருக்கு, உங்களுக்கும் இருக்கு. அது எல்லாத்தையும் வந்து இவர்கிட்ட கேட்கணும், கிளியர் பண்ணிக்கணும்னு சொல்லி தான் வந்திருக்கேன். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ உங்களுக்கு மேக்சிமம் உங்ககிட்ட பிரச்சனைன்னு என்ன விஷயத்துக்கு வருவாங்க ஐயா? இந்த மாதிரி என் புருஷன் இன்னொருத்திய பார்த்துட்டான், ஆஹ் நான் அது பொது சேவைக்காக வரமாட்டாங்க. நாலு பேர் நல்லா இருக்கணும் ஐயா, என் பக்கத்து வீட்டுக்காரனும் எதிர் வீட்டுக்காரனும் நல்லா இருக்கணும், அதனால ஏதாவது manthrigam பண்ணுங்கன்னு சொல்ல வரல யாருமே. என் புருஷன் ஓடி போயிட்டா, என் பொண்டாட்டி ஓடி போயிட்டா அப்படின்ற மாதிரி தான் வருமே பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனைக்கு ஏன் வருது? இந்த மாதிரி தானே விஷயங்களை நாம ஒரு விஷயம் பிரச்சனைக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு விஷயத்த நாமளே பண்ணிடுறோம். பண்ணிட்டு என் புருஷன் அங்க போயிட்டான், என் பொண்டாட்டி அங்க போயிட்டான்னா ஆப்போசிட் ஒரு பெண்ணையும் ஆப்போசிட் ஒரு ஆணையும் நான் சொல்றேன். அவங்க அவன் வந்து பார்த்த பார்வை ஈர்ப்பு எந்த விஷயத்துல போய் நோக்கி இருக்கும்? எல்லாமே பிசிக்கல் தான்.
ம்.
ஒரு பெ ஒரு ஒரு மனைவி கிட்ட இல்லாத ஒரு ஆடு, இப்போ ஒரு மனைவி கொண்டைய போட்டுட்டு நைட்டியை போட்டுட்டு அழுக்கும் கையுமா வந்து சுத்திட்டு குழந்தை அது இது நாலு செவுத்தை வச்சுக்கிட்டு சாப்பாடு செஞ்சுட்டு ஊட்டிக்கிட்டு இருந்துச்சுன்னா அது அது கிடையாது. ஒரு ஆணுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஒரு ஒரு விஷயம் ஈர்ப்பு தேவைப்படுது. ஒரு பல ஆங்கிள் வந்து வடிவேல லோ ஆங்கிள் ஜன்னல் வழியா எட்டி பாக்குற கதை தான். நம்ம பார்த்து பார்த்து போர் அடிச்சுச்சு, கொஞ்சம் லாங்ல பார்த்தா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வருமா அப்படின்ற மாதிரி தான் நிறைய ஆண்கள் வந்து தான் மனைவியை பார்க்கணும்னு இன்ட்ரெஸ்ட்ல இருப்பாங்க.
ஓ
அதையும் மீறி அந்த மனைவிகள் வரமாட்டேங்கிறாங்க. நம்மள நம்மள வந்து ஃபிட்டா வச்சுக்கணும், க்ரூமிங்கா வச்சுக்கணும்னு நிறைய ஹவுஸ் ஒய்ஃப் வந்து எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அது அதுக்குள்ளேயே இந்த நாலு செவத்துக்குள்ளேயே முடிச்சுக்கிறாங்க அவங்கள. அது குழந்தை, குட்டி, புருஷன், சாப்பாடு அப்படின்ட்டு இது விரும்புற ஆண்களும் இருக்காங்க. இருந்தாலும் இதுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் என்னது? கையில இருக்கிற ஒரு மொபைல், அதை இன்ஸ்டாகிராம் ஓபன் பண்ணாலே தள்ளி விட்டாலே ஒருத்தி வருவா, ஜாக்கெட்டோட வருவா, ஒருத்தி வந்து சேலையை கட்டுறது காட்டுவா, ஒருத்தி நைட்டியோட குனிஞ்சு காமிப்பா. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது டெம்ட் ஆயிடுறாங்க ஆண்கள். ஆகி அது வெளியே போக ஆரம்பிச்சுக்கிறது. ஒவ்வொரு கதறலும் உங்ககிட்ட வராங்க, பிரச்சனையா என் புருஷன் போயிடுறான், இந்த மாதிரி பண்ணிடுறான்னு. ஆனா பிரச்சனை அவங்க கிட்ட இருக்குன்றது அவங்களுக்கே தெரியல.
ஓ! இத வே இந்த ரகசியத்த உடைச்சீங்கன்னா, அப்புறம் நாங்க எப்படி பிசினஸ் பண்றது?
ஆ அதனால உங்கள உங்கள மாதிரி ஆட்கள இந்த manthrigam, இந்த கர்மா, இந்த இந்த கணிப்பு வர்றதுக்கு முன்னாடி நீங்க ஒரு விஷயம் நீங்க சொல்லணும் இல்லையா? இ- இந்த விஷயங்கள் இருக்குன்றது உங்களுக்கு ஒரு கணிப்பு வரும். அவங்களுக்கும் அந்த புரிதல் வேணும் இல்லையா? அதனாலதான் இந்த காணொலியில நான் எடுத்து ஸ்ட்ராங்கா வைக்கிறேன். இந்த பிரச்சனை இது மட்டும் கிடையாது, உங்க கர்மா மட்டும் கிடையாது. நீங்க பண்ற இந்த கோவில் குளம் போயிட்டு இந்த விளக்கேத்துறது, பூஜை பண்றது, இந்த விஷயங்கள் இது இந்த பக்கம் இருக்கட்டும். இந்த பக்கம் ஒரு விஷயம் இருக்கு, அதை நீங்க பாருங்க, அதை சரி பண்ணிக்குங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் நான் ஸ்ட்ராங்கா இங்க கொண்டு வரேன். அவ்வளவுதான்.
சூப்பர். அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்ல. இத பார்க்குற காணொளி பார்க்குற பெண்கள் வந்து மாறட்டும். சரிங்களா?
எஸ்.
உங்களுடைய தப்ப நீங்க சரி செஞ்சுக்கிட்டீங்கன்னா, நீங்க உட்கார்ந்து பேசுனீங்கன்னா, அவருக்கு என்ன புடிக்குதுங்கிற மாரி நீங்க குடுத்தீங்கன்னா, எங்கள தேடி நீங்க வரணும்னு அவசியம் இல்ல.
<laughs> ஆமா.
சரியா? உங்க பிரச்சனைய நீங்களே
எல்லாரும் வந்து மக்கள் வந்து நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு உங்களுக்கும் அது ஒரு சந்தோஷம் தான்.
சந்தோஷம் தான். அதுல எந்த மாற்று
பிரச்சனைகள் இல்லாம பிரச்சனை தீர்க்கறதுக்காக ஒரு விஷயம் நீங்க பண்றீங்க. அந்த பிரச்சனை வராம இருக்கணும். அதுக்கு அப்பாற்பட்டது சில விஷயங்கள் இருக்கு. நம்ம தொழில்ல நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும், என்னுடைய கர்மா வினைகள் நான் தெரிஞ்சு பண்ணணும், தெரியாம பண்ணணும், சில விஷயங்கள் இருக்கு. அந்த பாவம் மன்னிப்பா ஒரு சர்ச்சுக்கு போய் நிக்கிற மாதிரி தான் உங்ககிட்ட வந்து நிப்பாங்க. இதெல்லாம் கழிச்சு எனக்கு ஏதாவது ஒரு கணிச்சு சொல்லுங்க அப்படின்ற அந்த மாதிரி விஷயங்கள் நீங்க பண்ணலாம். பட் பர்சனலா ஃபேமிலிக்குள்ள ஒரு வர விஷயங்கள் இதெல்லாம் நீங்க சொன்னீங்களே, எங்க ஒரு கதறல் இருக்கு என்- என்கிட்ட வரவங்கெல்லாம் இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்றது, அந்த கதறல் வேண்டான்றது சொல்றேன். இந்த விஷயத்துல வேண்டாம். இந்த விஷயத்த நீங்க சரி பண்ணிக்கக்கூடிய வழிகள் இருக்கு, அது சரி பண்ணலாம். அதுக்கு மீறி வந்தாங்கன்னா நீங்களே வந்து சொல்லலாம், <laughs> அன்னைக்கு நான் பார்த்தேன் அந்த பொண்ணு அந்த மாதிரி சொன்னாமா தோணும் இல்லையா உங்களுக்கு?
ம், ம்.
சோ அத ஒரு விஷயத்த நான் வந்து சொல்ல விரும்புறேன்.
நல்லா பார்த்து புரிஞ்சுக்கங்க. சரியா? உங்களுக்காக தான் இந்த காணொளி.
<laughs>
பார்த்துக்கங்க. உங்க பிரச்சனைய அவங்கவங்க பிரச்சனைய அவங்க சரி செய்யலாம். அதுல ஒண்ணும் அடுத்தவங்க தான் சரி செய்யணும்னு அவசியம் கிடையாது.
எஸ்.
அதுக்கு அவங்களுக்கு டைம் இருக்கோ இல்லையோ. இப்ப மனைவி இருக்கும்போது மனைவியோட அருமை தெரியறதில்ல. ஒரு நாலஞ்சு மாசம் கழிச்சு அவ இருக்கும்போது நான் புரிஞ்சுக்கலன்ட்டு வர்ற ஆண்களும் உண்டு. என் வீட்டுக்காரர் இருக்கும்போது என் வீட்டுக்காரரோட அருமை எனக்கு தெரியறதில்ல, இப்ப தான் தெரியுது அப்படின்னு சொல்லி வர்றவங்களும் உண்டு.
ம்.
யாருமே சரி இருக்கும்போது அவங்களுடைய அருமை கொஞ்சம் குறைவா தான் தெரியும். இல்லாத பொழுது தான் அதோட அந்த இடத்த நிரப்புறதுக்கு வேற யார் வந்தாலும் முடியாது. அப்ப இவங்க வேணும்னு தே நம்மள தேடி வருவாங்க.
ஆமா. ஆமா.
அப்ப அதனுடைய காலங்களும், அதனுடைய நேரங்களும் நிறைய போயிருச்சுன்னா, நம்ம திரும்ப சேர்க்கிறது கொஞ்சம் கடினம். கொஞ்சம் நம்ம அவகாசம் எடுத்துக்கிடுவோம்.
ம்.
அப்படிதான். ஏன் அப்படின்னா, இவங்களும் தன்னிச்சையா இருக்காங்களா? அவங்களும் தன்னிச்சையா இருக்காங்களான்னு ரெண்டு சைடும் நம்ம ஆய்வு பண்ணணும். இவர் போனதுக்கு பிறகு இவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயமோ, இல்ல அந்த அம்மா போனதுக்கு பிறகு இவருக்குள்ள ஏதாவது ஒரு விஷயம் இருந்தா ரெண்டு உறவை நம்ம பிரிச்சு எல்லாம் சேர்க்கிற மாதிரி ஆயிக்கும். சரிங்களா?
ம்.
இங்க கேப்பு வந்து மிஞ்சி போனா ஒரு வாரங்கிறதே ஜாஸ்தியா இருக்கு.
ம்.
ஒரு மனைவி கிட்ட ஒருத்தன் சண்டை போட்டுக்கிட்டு எங்கேயாவது போறான்னா, அடுத்தது ஒரு சோடியோட வந்துடுறான். அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு.
<laughs>
சரிங்களா? இங்க வந்து கேப்பு ரொம்ப விடக்கூடாது. ரொம்ப கம்மியான நேரத்துக்குள்ள, கம்மியான நாளுக்குள்ள உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கப்படணும்.
எஸ். தீர்த்துக்கணும். அது கரெக்ட். அது ரெண்டு நாள் ஹையஸ்ட் ரெண்டு நாள். அதாவது ஒரே நைட்.
ம்.
நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டா ஒரு நைட்ல நீங்க வந்து சேர்ந்துருங்க.
புருஷன் பொண்டாட்டி பொழுது விடிஞ்சா போச்சு.
ஒரே நைட்ல சேர்ந்துடணும்.
ஆமா, ஆமா.
விடிஞ்சா வந்து புருஷன் பொண்டாட்டியா ரெகுலர் லைஃப்ல கொண்டு வந்துருங்க. அது விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறமா பிடிக்கிறது கஷ்டம். ஏன்னா ஆப்ஷன் நிறைய இருக்கு உலகத்துல.
கஷ்டம். இப்ப ரொம்ப பாஸ்ட்.
எஸ்.
நீ யாருன்னு கேட்டுக்கிறது இல்ல. நான் யாருன்னு உன்கிட்ட சொல்றது இல்ல.
உடனே பட்டன் தட்டி வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு போய் மீட்டிங் போட்டுருவாங்க, டேட்டிங் முடிச்சிடுவாங்க.
போ போயிட்டு இருக்கு. ம். அப்புறம் எங்க மாரி ஆள்ட்ட வந்து உட்காந்துருந்துட்டு அப்புறம் குடுத்துட்டேனே, வாங்கிட்டாரே, ஃபோன் எடுக்கல, சுவிட்ச் ஆஃப் பண்ணாரு.
<laughs> கரெக்ட்
நீ கமாண்ட் பண்ணிக்கிட்டு இந்த மாரி போகுது. நான் என்ன செய்ய சொல்லுங்க? என் மேல தப்பா இது?
கரெக்ட்.
உன் மேல தப்பா வச்சிருக்க.
ஆமா, நீ சுகருக்கு மாத்திரை போடலனா
நான் உன்ன வான்னு கூப்பிட்டேன்னா, உன் பிரச்சனை எனக்கு தெரியும். உன் பிரச்சனை எனக்கு தெரியுமா?
ம்.
அதுக்கப்புறம் குடுத்துட்டேன். நீ அப்புறம் நான் போனேன். நான் உன்னையும் மட்டுமா எனக்கு கிளையண்ட் நூத்துக்கணக்கான கிளையண்ட் இருக்காங்க. நீ மாறி மாறி அடிச்சுக்கிட்டே இருப்பா. எனக்கு அவ வேணும், அவ வேணும், அவ வேணும். அங்க உண்மைய சொன்னியா, பொய்ய சொன்னியான்னு எனக்கு தெரியாதுல்ல.
ஆமா.
சில பேர் ஃபோட்டோவ காட்டி இது என் பொண்டாட்டிம்பான்.
ம் ம் ம்.
நம்ம சரி பார்ப்போம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வைப்போம். நம்ம அந்த ஆய்வு பண்றது, போறது, வரதெல்லாம் கிடையாது. சரிங்களா?
கரெக்ட்.
அதில கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும்போது தான் அந்த தப்பான விமர்சனம்.
இப்போ நீங்க சமீபத்துல மாந்திரிகத்தை சக்சஸ்ஃபுல்லா இது கொண்டு போனன்ற என்ன விஷயம் இருக்கையா?
மாந்திரீகத்த சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போகணும் அப்படின்னா, நம்மளுடைய வாக்குகள் பலிதமாகணும். ஏதாவது சவாலா பண்ணணுங்கிற மாரி தான் நம்ம போய்க்கிட்டு இருக்கோம்.
ம்.
அத நம்ம நெறைய காணொளிகள்ல சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது
பண்ணிருக்கீங்களா? அது அது நான் கேட்கிறேன். ரீசெண்ட் டைம் பண்ணிருக்கேன், இந்த இந்த விஷயம் நான் கியூர் பண்ணி கொடுத்துருக்கேன், சரி பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்னு என்ன விஷயம் நீங்க சரி பண்ணி கொடுத்துருக்கீங்க?
அப்படி பார்த்தாக்க நான் ஒரு திருநங்கையா பாடுற பையன வந்து இது பண்ணியிருக்கேன். நெறைய குடும்பங்கள நம்ம சேர்த்து வச்சிருக்கோம்.
ம்.
நெறைய விஷயங்கள நம்ம பண்ணியிருக்கோம். அப்புறம் ஆதாரப்பூர்வமா ஒரு பிரபல்யத்தோட மரணத்த நம்ம முன்கூட்டியே கணிச்சு சொன்னோம்.
ஓகே.
ஒரு பிரபல்யம் இறக்க போறாருன்னு சொல்லி. அப்ப பகிரங்கமா யாரும் அந்த காணொளிய வெளியிட தயங்குனாங்க. நான் கொஞ்சம் துணிவு எடுத்துக்கிட்டு தைரியமா அந்த காணொளிய நான் வெளியிட்டேன். அதே மாரி நான் சொன்னது நான் சொன்னதுனால நடக்கல. எனக்கு கரெக்ட்டா இதுதான் அப்படின்னு சொல்லி அடிச்சு பேசினேன். அதுக்கு கூட மறுப்பு தெரிவிச்சு நெறைய காணொளிகள் வெளியில வந்துச்சு. அவர் நல்லா ஆரோக்கியமா தான் இருக்காரு, நல்லா தான் இருக்காரு அப்படின்னு. நான் சொன்ன மாரியே அவர் இறந்துட்டாரு. அந்த கணிப்புல அதுக்கு பிறகு எனக்கு கொஞ்சம் நெறையா அ ஃபோன் கால்ஸ்கள், என்ன தேடி கிளையண்ட்டுகள் நல்லா கணிக்கிறாருன்னு சொல்லி. அப்புறம் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா, இப்ப ஒரு சில பிரபல்யங்கள் இந்த மாரி வருவாங்க, இந்த மாரி விஷயங்கள்லாம் நடக்கும்னு சொல்லி நம்ம முன்கூட்டியே சொல்லியிருக்கோம். அதெல்லாம் இப்ப நடந்துகிட்டு வந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் காணொளி பார்க்குறவங்களுக்கு தெரியும். பல்வேறு விஷயங்கள நம்ம செஞ்சுக்கிட்டு வரோம். நீங்க மாந்திரீகத்தில நான் சாதிக்கணும் அப்படின்னு சொன்னா, ம் இருக்கு இன்னும். அது இப்பயே சொல்லிடக்கூடாது. மாந்திரீகத்தில சாதிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. நம்ம இத பண்ணணும்னுட்டு மட்டும் போகக்கூடாது. ஏதாவது ஒரு அடையாளத்த காட்டிட்டு தான் போகணுங்கிற மாரி நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த மாந்திரீகங்கிற பல்வேறு விஷயங்கள் இருக்கு.
ம்.
அந்த பல்வேறு விஷயத்துல நம்ம தன்னிச்சையா தனிப்பட்டு ஏதாவது ஒரு அடையாளம் பண்ணணுங்கிற நோக்கம் இருக்கு. அது இதுவா, அதுவான்னு இன்னும் முடிவு பண்ணல. ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம். ஆனா manthrigam வந்து நம்ம நிரூபிப்போம் கூடிய விரைவில. இப்ப உங்கள வச்சு நிரூபிக்க போறோம் இல்லையா? அந்த மாரி ஏதாவது ஒண்ணு காமிப்போம்.
ம். <laughs> I am waiting.
இதுதான் விஷயம் அப்படிங்கிற மாரி. ம். நான் போலின்னு சொன்ன இடத்துல இல்ல, அவர் உண்மைதான்னு சொல்லி அந்த கமாண்ட மாத்த வைப்பேன்.
<laughs>
அதுக்கான முயற்சி, அதுக்கான உழைப்பு, அதுக்கான பயிற்சியோட இப்ப நான் தயாராகிக்கிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா. போலின்னு சொல்லி ஒண்ணு, ரெண்டு விமர்சனங்கள் இருக்கு இல்லையா? உண்மைன்னு நம்ம
எனக்குமே அந்த டவுட் இருக்குதானே ஸ்ட்ராங்கா. என்ன நீங்க ப்ரூவ் நீங்க எனக்கு ப்ரூவ் பண்ணாத வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு உங்க மேல நம்பிக்கை வராது இல்லையா?
என் மேலயா? கண்டிப்பா, கண்டிப்பா.
பப்ளிக்கும் சரி, நானும் சரி.
ஆமா. நான் பண்றேன், பண்றேன், பண்றேன்னு எவ்வளோ தான் காலந்தாமதம் பண்ணிக்கிட்டு இருக்கணும். நாளைக்கு ஒண்ணுன்னு.
கண்டிப்பா.
உடனே பண்ணணும்.
<laughs>
இல்லன்னா இல்லன்ட்டு போயிடணும். நான் பண்றேன். ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
ம்.
சரிங்களா? ரெண்டாவது காணொளி பார்க்குறவங்களுக்கு தெரியும். ரியானா மேடம் கூட வந்து சந்திரகுமார் ஐயா பண்றாரு அப்படின்னா, எந்த ஒரு ஸ்கிரிப்டோ, ஒரு விஷயமோ முன்கூட்டியே வந்து நம்ம திட்டமிடுதலோ இருக்காது.
நான் வந்து ஸ்ட்ராங்கா சொல்லிட்டேன். இங்க இருக்கிற டைரக்டர் ராம் கிட்ட வந்து ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்கேன்.
ம்.
இந்த விஷயத்துக்கு நீங்க எந்த மேஜிக்கோ சரி, ப்ரொமோஷனுக்காக எந்த பொய்யான ஒரு ஆ ஒரு விஷயம் நீங்க பில்டப் குடுங்க அப்படின்னு சொன்னா, நீங்க எவ்ளோ எவ்ளோ நீங்க பேமெண்ட் குடுத்தாலும் நான் பண்ண மாட்டேன்.
நான் அட்வர்டைஸ்மென்ட் மாரி பண்ண மாட்டேன். ம்.
ஏன்னா எனக்கு நான் தெரிஞ்சு தெரியாம நெறைய கர்மா சேர்த்து வச்சிருக்கேன்னா எனக்கே தெரியாது.
அந்த வியூவர்ஸ் கிட்ட சொல்லிருங்க. எந்த ஸ்கிரிப்டும் கிடையாதுங்க. இதெல்லாம் உண்ம.
ஸ்கிரிப்ட் இல்ல.
நான் அவர நான் பார்க்க மாட்டேன்.
அதுதான் சொல்றேன். இந்த ஸ்கிரிப்டுக்கு நான் வரமாட்டேன்.
நான்
ஏன்னா சமீபத்துல ஒரு நடிகை உட்கார வச்சாங்க. அது வந்து பிராங்க் ஷோ நெனச்சுட்டு நானும் உட்கார்ந்துகிட்டேன். ஆனா கடைசியில பார்க்க போனா அது ஸ்கிரிப்டடா இருக்கு அவங்க சைட்ல. வ வாய்க்கு வந்தபடிலாம் ஏதோ பேசிட்டு, அதுவும் நிஜம்னு நம்புற பப்ளிக்கும் நெறைய பேர் இருக்காங்க. இதே ரிஃப்ளெக்ட்ல. அது மாதிரி இந்த விஷயத்துல நான் ஏமாற மாட்டேன். இந்த விஷயத்துல நான் லூஸ் பண்ண மாட்டேன். மைண்ட் செட்ல இருக்கேன். இவரு உண்மையானவரா அப்படின்றது எனக்கு அவரு ப்ரூஃப் பண்ணி ஆகணும்.
மூக்காலையும் வாயிலையும் ரத்தம் வரப்போகுது.
அந்த செவன் மினிட்ஸ் இல்ல, த்ரீ மினிட்ஸ்.
போதும்.
நீங்க மூக்குல, காதுல நீங்க ரத்தம் வர வைக்கிறீங்களோ, வாயில ரத்தம் வர வைக்கிறீங்களோ, பட் அந்த மூணு நிமிஷம் என்னை மறந்து எ உங்க கட்டுப்பாடுக்குள்ள கொண்டு வரேன்னு சொன்னீங்க இல்லையா? சோ அந்த விஷயத்த நீங்க பண்ணணும். நான் அதுக்கு வெயிட்டிங்.
Okay super. நீங்க இல்ல. வியூவர்ஸ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு.
யா ஷூர்.
சரிதானே?
ஆ.
இன்னும் அது பண்ணாம இருக்காங்களேன்னு. விரைவா பண்ணிருவோம்.
ரெண்டாவது அகோரிங்க தான் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருக்காங்க. இல்லற வாழ்க்கையில இருக்காங்க. இந்த மாதிரி அகோரிங்க வர வருவாங்க. அவங்களுக்கு இல்லற வாழ்க்கை இருக்குன்றது சமீபத்துல தான் இந்த ஆள் ஒளறி ஒளறி தான் எல்லாருக்கும் அ வேற மாதிரி வந்து நெனச்சுக்கிட்டாங்க. பட் உங்கள மாதிரி மாந்திரீகருக்கும் ஹஸ்பண்ட், ஒய்ஃப், இல்லற வாழ்க்கை, குழந்தை அப் அப்படிலாம் இருக்குமா? அப்படி இருக்கிறவங்க மாந்திரீகத்துல ஈடுபட முடியுமா?
ஆமா. இப்ப எங்க அப்பா கல்யாணம் பண்ண போய் தான் நான் பொறந்தேன்.
ஓகே.
இல்லன்னா nn chandrakumarன்னு மக்களுக்கு தெரிஞ்சிருக்காதுல்ல. மாந்திரிகவாதி வந்து இல்லற வாழ்க்கையில ஈடுபடக்கூடாதுன்னு யாருமே சொல்லல.
அப்படியா?
இறைவன் வந்து ஆண படைச்சது பெண்ணோட சந்தோஷத்துக்கு, பெண்ண படைச்சது ஆணோட சந்தோஷத்துக்கு.
ம்.
சரிதுங்களா? இவங்க இல்லாம அவங்களால செயல்பட முடியாது. அவங்க இல்லாம இவங்களால செயல்பட முடியாது. ஒரு ஆணும் ஆணும் இணைஞ்சா குழந்தை பிறக்கும்னா பெண்ணோட வம்சாவழி வந்திருக்காது. ஒரு பெண்ணும் பெண்ணும் இணைஞ்சா குழந்தை பிறக்கும்னா ஆணோட வம்சாவழி வந்திருக்காது.
ம்.
நாளைக்கு இவங்க ஏதாவது பண்ணிருவாங்கன்னு தான் அங்க குழந்தைன்னு ஒரு விஷயத்தை உற்பத்தி பண்றாரு. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, என் மனைவி என்ன பண்றான்னா, என்ன பார்த்துட்டு வர்றா, நான் அவளை பார்த்துட்டு போறேன்.
ம்.
அப்புறம் குழந்தை பிறந்த உடனே அவ என் மேல வைக்கிற பாசம் குறையுது, நான் அவ மேல வைக்கிற பாசம் குறையுது. ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த குழந்தைய காட்டுறோம்.
ம்.
சரிதானே? குழந்தைக்காக வாழுறதுக்காக முடிவு எடுக்கிறோம். அவ ஒரு பக்கம் வேலைக்கு போறா, நான் ஒரு பக்கம் வேலைக்கு போறேன். அப்ப குழந்தையோட விஷயத்தை தான் நம்ம நோக்கி பயணம் பண்றோம்.
<clears throat> ம்.
இப்படிதான் அங்க விஷயங்களை திட்டமிடப்பட்டு வடிவமைக்கப்பட்டிருக்கு.
எஸ்.
சரியா? இதுல வந்துட்டு உங்களுக்கு
இல்ல நாம நெறைய படம் பார்த்து கெட்டு போயிருக்கோம். இந்த மாதிரி manthrigam பண்றவங்க.
இல்ல aghori வந்து aghori விஷயம் ஓகே, நான் அதை ஒத்துக்கிறேன்.
ஆ. ஓகே.
நானும் அதுக்கு வந்து மறுப்பு தெரிவிக்க கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. அதை போய் நான் உடைக்க விரும்பல. அகோரிங்கிறவங்க இல்லற வாழ்க்கைக்கும் அதுக்கும் வெகு தூரம்.
ஓகே.
அகோரியோட கல்ச்சரே வேற.
ஓகே.
கலாச்சாரமே வேற. இறந்த பெண்ணோட தான் அவங்க உடல் உறவு வச்சுக்குவாங்க. இதுதான் aghori சொல்றது.
ஓ!
இறந்த மாமிசத்தை தான் அவங்க சாப்பிடுவாங்க. இதை தான் aghori சொல்றது.
ம்.
வருட கணக்குல குளிக்காம இருந்தாலும் மேல திருநீர் வாசனை வரும். இமயமலையினுடைய உச்சியில உட்காந்து தவம் செய்வாங்க, உடம்புல ஒட்டு துணி இல்லாம. இந்த மாதிரி கலாச்சாரங்களையும் இந்த மாதிரி பவர்ஃபுல்லான ஆளு தான் aghori.
ம். ம்.
ஆனா நான் குடும்ப வாழ்க்கை வச்சுக்குவேன், குழந்தைங்க பெற்றுக்குவேன், மனைவி கூட சந்தோஷமா இருப்பேன்னு முடிய நேராக வளர்த்துக்கிட்டோ இல்லை ஒட்டிங் வாங்கி வச்சு கட்டிக்கிட்டோ போறவங்க aghori அல்ல.
ஓகே.
மாந்திரிகருக்கு குடும்பம் உண்டு, ஆன்மீகவாதி செய்கிறவங்களுக்கு குடும்பம் உண்டு, இல்லற வாழ்க்கை உண்டு, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ஓகே.
அகோரிங்கிறவங்க சிவனுக்கு நிகராக உள்ளவங்க. அப்ப சிவனுக்கு மனைவி இருக்கேன்னு கேட்கக்கூடாது. சிவனுக்கு நிகராக உள்ளவங்க, இறைநிலையை அடைந்தவங்க. கடவுளை வணங்குறவன் பக்தன், கடவுளை பார்த்தவன் சித்தன். இவ்வளவுதான் விஷயம், வெகு தூரம் கிடையாது.
ம்.
வணங்கிக்கிட்டே இருப்பாங்க, அவன் பக்தனாவே இருப்பான். கடவுளை பார்த்ததுக்கு பிறகு வணங்க மாட்டான், அவன் சித்தனா மாறிடுவான்.
ம்.
போதுண்டா, இதை தாண்டா நான் எதிர்பார்த்தேன் அப்படின்ட்டு அப்படியே போயிடுவாங்க. அவ்வளோ.
நெறைய காணொளியில உ உங்ககிட்ட வந்து மாந்திரீக பத்தியே கேள்வி கேட்டிருப்பாங்க. பட் நான் உ நெறைய பேர் நெறைய உங்கள பார்த்திருக்காங்க. நீங்க மாந்திரீகம்னா அந்த அந்த லிஸ்ட்ல அந்த மீடியால நீங்க இருக்கீங்க. அந்த லிஸ்ட்ல இருக்கீங்க. உங்களுக்கு தெரியுது. பட் உங்கள பத்தி தெரியல. நீங்க வந்து கல்யாணம் ஆனவரா? உங்களுக்கு குழந்தை இருக்கா? <laughs> அப்படின்றது யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க. ஆ எனக்கு கேட்கணும்னு தோணுது. நீங்க கல்யாணம்
கேளுங்க, நான் சொல்கிறேன் தாராளம். எனக்கு வந்து திருமணம் ஆயிட்டு, என்னுடைய மகள் வந்து பிகாம் எல்எல்பி ஆனர்ஸு ஹைகோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
எனக்கு ஒரு பையன் பேர் சக்திகுமார், அவன் எனக்கு உதவியாளராக இருக்கான்.
ஓகே.
எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்காங்க. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஓகே.
அதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்னங்க ஃபர்ஸ்ட்ல சொல்ல வேண்டியது நீங்க லாஸ்ட்ல சொல்றீங்க.
நான் ஆ நான் இல்லறவாதி, சரியா?
ஆ ஓகே.
ஆனால் ஆன்மீகவாதி, இல்லறவாதி, ஆன்மீகவாதி. நான் எப்படி என்னுடைய குடும்பத்தை கரெக்டாக கண்ணும் கருத்துமாக பார்க்குறேனோ அதுமாதிரி என்னுடைய கிளைண்ட்டை நான் பார்க்குறேன், என்னுடைய தொழிலை நான் பார்க்குறேன். விமர்சனங்கள்ங்கிறது வந்து ஒருத்தனை தாக்குற கற்கள் கிடையாது, அது சொற்கள் தான். சரியா?
ம்.
அதை நோக்கியெல்லாம் நம்ம பயணம் பண்ணுறதோ அது வந்து ஒருத்தனை டவுன் பண்ணிடணும் நம்ம சொல்ல முடியாது. விமர்சனம் இல்லைன்னா ஒரு ஆள் வெளியிலே வர முடியாது.
கண்டிப்பா. ஒருத்தர் பேசப்படுறாருன்னா, அவர் நெக்ஸ்ட் லெவலுக்கு போறாங்கன்னு தான் அர்த்தம்.
ஆமாம், நான் வந்து போன தடவை நீங்கள் என்னோட இந்த மாதிரி விவாதத்தில் ஈடுபடும் பொழுது ரொம்ப காரசாரமாக இருந்துச்சு.
அது உங்க ஃபீல்டா இருக்கட்டும், என் ஃபீல்டா இருக்கட்டும்.
ரொம்ப விவாதம் அனல் பறக்க இருக்கும்பொழுது நான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன். இந்த மாதிரி ராஜராஜ ராஜவர்மனுக்கு நடந்ததை ராஜராஜ சோழன் சொல்லி பதிவிட்டுட்டேன். அது இந்த சேனல் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஷார்ட்ஸில் போட்டாங்க. அது கிட்டத்தட்ட மில்லியன்ஸ் கணக்கில் போயிடுச்சு. நிறைய கமெண்ட்ஸு, நிறைய ஃபோன் கால்கள். அதை பற்றி ஆய்வு பண்ணிக்கிட்டு அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து எதுவும் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறக்கூடாது. சம்பவம் உண்மை, அதுக்கு கீழே எல்லாருமே சொல்லியிருந்தாங்க சம்பவம் உண்மை, பேர் தப்பு.
ஆமா.
ராஜவர்மனுக்கு நடந்ததை ராஜராஜ சோழன்னு சொல்லிட்டாரு. டங்கு சிலிப்பாயிருச்சு, அவ்வளோதான்.
ஆ.
ரொம்ப விவாதம் ரொம்ப அனல் பறக்க இருந்துச்சு இல்லையா, அதில் போயிடுச்சு. அப்போ வந்து சந்திரகுமார் ஒரு பத்து லட்சம் பேருக்கு தான் தெரியும்னா, ரியானா மேடம் கூட பண்ணதுக்கு பிறகு பத்து கோடி பேருக்கு தெரிஞ்சிச்சு.
<laughs> இல்ல இந்த விஷயத்துல யானைக்கும் ஆடி சறுக்கும் தான் செய்யும்.
புரியுதா? அப்போ நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, விமர்சனம் வராத வரைக்கும் நம்ம கீழே தான் இருந்தோம். விமர்சனம் தான் என்னை கொண்டு சேர்த்துச்சு, அடுத்த லெவலுக்கு என்னை வந்து விமர்சனம் தான் கொண்டு போணுச்சு.
கண்டிப்பா.
அந்த கா அந்த ஷார்ட்ஸ் வீடியோ இன்னும் வீட்டில் தான் இருக்கு.
ம்.
ஆமா.
டெய்லி அதை லட்சக்கணக்கான பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ரொம்ப பக்கபலமாக உதவியாக இருந்தது ஏனா வேணும் தான்.
<laughs>
அன்னைக்கு கேட்க போய் நம்ம அதை சொல்லி அது நிறைய ஃபோன் கால்கள் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். அவ்வளோ பேருக்கு பதில் சொல்லியிருக்கேன். அது எப்படி மூளைகளை போய் தேர உட்காந்துச்சு.
அ.
ஒரு டாக்டரே எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க, சைக்காலஜிஸ்ட்.
ஆ. ஆ.
எப்படி சாமி இது சாத்தியம்? எனக்கு உடன்பாடு இல்லை. ஏமா இது சாத்தியம் அப்படி இல்லைன்னா கண்ணகி சிலம்ப உடைச்சது பொய்யா? இல்லை இன்னும் பெண்கள் நிறைய பேர் போராடினாங்க போனாங்க வந்தாங்கன்னு சொல்கிறாங்களா, இதெல்லாம் பொய்யா? அவ்வை வாழ்ந்தது பொய்யா?
ம்.
புரியுதுங்களா? இதை நம்ம எப்படி கேட்க முடியும்? கண்ணகி சிலம்பு உடைச்சதுனால மதுரையை எரிஞ்சிருச்சுங்கிறாங்க, சீதையை கடத்தி கொண்ட வச்சிருந்ததுனால தான் இலங்கை எரிஞ்சிச்சுங்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் நம்புறாங்க.
ம்.
மண்டைக்குள்ள தேர எரிஞ்சுன்னா அதை நம்ப மாட்டாங்க.
எங்க பொ பொறந்தது சார் நீங்க? பொறந்து வளர்ந்ததெல்லாம்?
நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் செங்கோட்டை.
செங்கோட்டை. எப்படி உங்களுக்கு மாந்திரீகத்துல வந்து நம்பிக்கை வந்தது? உ பரம்பர பரம்பரையா இந்த இதுல இருக்கீங்களா? இல்ல தி
ஆமா, இதை நம்ம நிறைய காணொலிகளை சொல்லியிருக்கோம். அப்பா அதை தான் பண்ணிக்கிட்டு இருந்தார்.
ம்.
ஏவியில கூட காட்டியிருந்தோமே, அப்பா அதை தான் பண்றாரு, தாத்தா அதை தான் பண்ணாரு.
ஓகே.
தாத்தா இப்போ இல்லை, அப்பா இருக்காரு. நான் அந்த வம்சாவழியில பண்ணணும், அது நிர்பந்தம், கட்டாயம்.
ஓ. ம்.
அதில் நான் வந்தேன், அவ்வளோ. மற்றபடி manthrigam தான் பண்ணணும்னாலாம் நான் விருப்பப்படலை.
ம்.
இது நிர்பந்தம். அப்பாவுக்கு உதவியாளராக போகும்பொழுது சில விஷயங்கள் வந்துச்சு. அப்புறம் அப்பாவை பார்த்துட்டு நிறைய பேர் அழுகுறது, போகிறது, வர்றது, எனக்கு இப்படி இருக்குது அப்படின்னா, அப்போ நம்ம ஏன் இதை நம்ம ஒரு சேவையாக பண்ணக்கூடாதுன்னுட்டு தான் நம்ம அதை பண்ணணும்.
ம்.
ஃபஸ்ட்டு நம்மளுடைய பேர் வந்து nn chandrakumar பிரசன்ன ஆராய்ச்சி மையம் தான் அஞ்சு அலுவலகம் இருந்துச்சு. இப்போ ஆறாவது அலுவலகத்தை தான் nn chandrakumar ஃபவுண்டேஷனாக மாற்றிருக்கோம், அறக்கட்டளையாக மாற்றி இப்போ நம்மளால் முடிஞ்ச உதவிகளை நிறைய பண்ணுறோம், விளம்பரம் இல்லாமல்.
ஓ! ஓகே.
ம் இப்போ என்னென்னா இந்த கை கொடுக்குறது இந்த கைக்கு தெரியக்கூடாதுங்கிறாங்க. கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், அதே நாலு பேருக்கு தெரியுற மாதிரி கொடுக்குறேன்.
கரெக்ட்டு.
சரியா? புகழுக்காக நம்ம பண்ணலை, என்ன பண்ணணுங்கிற எண்ணம் இருக்குது, அவ்வளோதான்.
கரெக்ட்டு.
நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் nn chandrakumar ஃபவுண்டேஷன். அப்போ பண்ணும்பொழுது கவர்மெண்ட் சட்டத்திட்டங்களை நம்ம மதிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா ப்ராப்பராக பண்ணுங்க அப்படின்னாங்க.
ம்.
அப்போ நம்ம அதை பதிவிட்டோம். அதை பதிவிட்டு அங்கீகாரம் வாங்கி nn chandrakumar ஃபவுண்டேஷன் அறக்கட்டளையாக மாற்றி இப்போ நம்ம அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
நாளைக்கு ஏதாவது லீகல் பிரச்சனைகள் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம அதை பண்ணுறோம், முறைப்படி பண்ணுறோம்.
சூப்பர் சார். சூப்பர் ஐயா.
நம்ம கோயம்பேட்டில் அலுவலகம் இருக்குது, nn chandrakumar ஃபவுண்டேஷன்.
எனக்கு
டெய்லி நம்மளால் முடிஞ்சதை பண்ணுறோம், விளம்பரம் இல்லாமல்.
பட் எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி மனுஷங்கள பார்க்கும்போது. ஹெல்ப் பண்றது. இங்க நம்மகிட்ட <clears throat> நம்ம எவ்ளோ நெறைய சம்பாதிச்சிருப்பாங்க. இந்த இந்த <clears throat> ஹீரோஸ் இருக்காங்க. நெறைய பேரு ஹீரோயின் இருக்காங்க. நெறைய கோடி கோடியா சம்பாதிச்சு, அரண்மனை மாதிரி வீடு கட்டிட்டு ஆஹா, ஓஹோன்னு இருக்கிறாங்க. பட் அவங்க நமக்கு மக்களுக்கு எதுவுமே பண்றது கிடையாது. மக்கள் தான் பண்ணிட்டு இருக்காங்க. பால் ஊத்துறது, மோர் ஊத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து கட்அவுட்ல நின்னு பண்ற வேலைலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு ஈர்ப்பா தான் இருக்கு. பட் நாம ஒரு விஷயம் நல்லது பண்ணும்போது, நீங்க இப்போ ஒரு விஷயம் பண்றீங்க. ஆ ஒரு ஒரு ஹேண்ட் நம்ம பண்றது இன்னொரு ஹேண்டுக்கு தெரியக்கூடாதுன்ற மாதிரி விளம்பரம் இல்லாம பண்றீங்க. ஆனா சட்டத்துக்கு மீறி ஒரு விஷயம் இருக்கும். சட்டத்துக்கு சட்டத்துக்கு வந்து ஒரு விஷயம் குடுக்கணும். லீகலா குடுக்கணும்ன்றதுனால நீங்க லீகலா பண்றீங்க.
இல்லை, நான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் தமிழ்நாட்டினுடைய சட்டத்திட்டங்களையும் அதிகமாக மதிக்கிறேன். நான் அதை மீறவோ வரம்பு மீறி நடக்கவோ எனக்கு துளி கூட விருப்பம் இல்லை.
ம்.
சட்டத்துக்கு கட்டுப்பட்டு என்ன பண்ண முடியுமோ நம்ம அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம், அவ்வளோ.
இங்க உதவி பண்றதுக்கும் ஒரு லீகல் தேவைப்படுது இல்லையா?
கண்டிப்பாக உன்னிட்ட ஏது இவ்வளோ பொருளாதாரம், என்ன எதை வச்சு பண்ற அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழும்புது.
அப்போ நம்ம அதை காமிக்க வேண்டியதாக இருக்குது.
எஸ்.
எனக்கு வெளிநாட்டிலேருந்து இந்த மாதிரி பிறந்த நாளைக்கு பணம் போட்டாங்க, கல்யாண நாளுக்கு பணம் போட்டாங்க.
ம்.
அதை நான் ஏழை ஜனங்களை, நம்ம நானும் ஏழை தான், நான் ஒன்றும் பெரிய கோடீஸ்வரன்லாம் கிடையாது, பெரிய கிடையாது.
ம்.
நான் ஏழைன்னா அவங்கள நான் பிரித்து பேசலை, அது ஒரு வர்க்கமாக போயிடும். நானும் அந்த வம்சாவழியை சேர்ந்த நான் தான். நமக்கும் மனசு இருக்குது, ஈச இறக்கம் இருக்குது. நம்மளை தேடி வர்றவங்களுக்கு நம்மளால் இயன்றதை இல்லாதவர்களுக்கு கொடுக்கணும். இருக்கும்போது கொடுக்கறது தானம் அல்ல, இல்லாத பொழுதும் கொடுக்கறது தான் தானம்.
கண்டிப்பாக.
சரியா?
ம்.
என்கிட்ட அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் என்னால் முடிஞ்சதை நான் டெய்லி பண்ணிக்கிட்டு இருக்கேன். கோடி கோடியாக சம்பாரித்து என்ன பண்ண போகுது? ஐயா விஜயகாந்த் சொன்ன மாதிரி புதைக்கும் போது அருணா கொடியை கூட அறுத்துக்கிட்டு தான் புதைக்கிறான்.
ஆமா.
பணம் வாழ்க்கை, பணம் வந்து வாழுறதுக்கு தேவை தான், அளவுக்கு மீறி. ஏன்னா நான் ரத்தன் டாட்டா ஐயாவை படித்ததுக்கு பிறகு எனக்கு அந்த எண்ணம் இருந்துச்சு, நிறைய பணம் இருந்தால் சந்தோஷமாக இருந்துடலான்னு. அது சாத்தியமே இல்லை. நான் பணம் காசெல்லாம் நிறையா வச்சுருந்து பார்த்துருக்கேன், ரொம்ப இல்லை, அது வேற பெரிய விமர்சனமாகிட போகுது. ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கையில் செலவுக்கு வச்சு பார்த்து நைட்டு தூங்கியிருக்கேன்.
<laughs>
மாத்திரை போட்டால் தான் தூக்கம் வரும். பணத்தை வச்சிருக்கிறதுனாலாம் தூக்கம் தானாக வரலை. அப்போ அந்த உடலுக்கு தேவை பணம் இல்லை, நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம், இதுதான் தேவைப்படுது.
எஸ்.
அதை காசால் வாங்க முடியாது. அதுதான் இறைவன் கரெக்டாக திட்டமிட்டு வடிவமைச்சு வச்சிருக்கான். ஒரு மனிதனுடைய வாழ் ஒரு மனிதன் வந்து உயிரோடு இருக்கான்னா அது டாக்டர் வந்து இசிஜி ரிப்போர்ட் கொடுத்தாதான் அவன் உயிரோட இருக்கான்னு அர்த்தம். அந்த இசிஜி ரிப்போர்ட்டில் மேலையும் கீழையும் மேலையும் கீழையும் மேலையும் கீழையும் கோடு கோடாக இருக்கு.
ம்.
அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஏற்றம் இறக்கம் இருக்கும்.
ம்.
அது இருந்தால் தான் அவன் வாழுறான்னே அர்த்தம். ஏறும் பொழுது அவன் பாடம் கற்றுக்க முடியாது, இறங்கும் பொழுது தான் அனுபவத்தை கற்றுக்க முடியும்.
ம்.
மேலேருந்து கீழே விழுவணும். சரியா? அப்போ நிறைய விஷயங்களை நம்ம வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு பேசுகிறோம், திணறாமல் சொல்கிறோம்னா அவ்வளோ அனுபவம் இருக்குது, அவ்வளோ வேதனை இருக்குது, அவ்வளோ நொம்பலம் இருக்குது. நம்ம கடந்து வந்த பாதை, பட்ட காயங்கள், இதெல்லாம் இன்னைக்கு நம்ம கேள்வி பதிலாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோதான். மாந்திரிகத்தை பற்றி நீ பச்சரிசி மாவை பேச, பொம்மை கட்டு, அதை பண்ணு இதை பண்ணு, இனிப்பை வைய, அதை செய்ய இதை செய்ய, அந்த மாதிரி இருக்காத காணொலி பொதுவாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரியா? அதுக்காக கம்பெனி என்னட்ட சார்ஜ் பண்ணாமல் விடுதான் என்ன? நான் மாந்திரிகத்தை பற்றி பேசணும்னா மாந்திரிகத்தை மட்டுமே பேசலாம், மாந்திரிகத்தை பற்றி பேசலை.
ம்.
இப்போ நீங்களும் வந்தீங்கன்னா எந்த விதமான விஷயங்கள் இல்லை, அந்த பொதுவான கருத்துக்கள் கேட்குறீங்க, மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கட்டும்ங்கிறதுக்காக தான் நம்ம காணொலி வெளியிடுறோம். சரிங்களா?
ஆமா.
மற்றபடி நான் வந்தேன் என் பொழப்பை பற்றி தான் நான் பேசுவேன், நீ அதை செய் இதை செய் போக்குவரத்து, நான் பிஸ்னஸ் ரீதியாகவோ பிஸ்னஸ் நோக்கத்திலேயோ இதை நான் கொண்டு போகலையே. இதில் நம்ம இவ்வளோ ரூபா போட்டிருக்கோம், இதை வச்சு நம்ம பண்ணணும்னு பிஸ்னஸாக நம்ம பண்ணலை என்றைக்குமே.
ம்.
சரிங்களா? பொதுவான கருத்து தான். இதில் எல்லாமே இருக்கும். சென்டிமெண்ட் இருக்கும், காமெடி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், ஒரு புரிதல் இருக்கும். இந்த காணொலி பார்த்து முடிக்கும்போது ஏதோ ஒன்று ஒரு பெருமிச்சாவது விடுவா, பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி. அந்த நோக்கத்தில் தான் நம்ம காணொலி பதிவிடுறோம்.
ம். இப்போ மக்கள் வந்து பளிச்சுன்னு மாந்திரீகத்தை நம்பி போகலாம் அப்படின்னு எதை பார்த்துட்டு போகலாம்? ஒரு சுருக்கமா நச்சுன்னு ஒரு சில விஷயங்கள் நீங்க சொல்லுங்களேன். மாந்திரீகத்தை நம்பி போகலாம், இந்த இந்த விஷயம் இருந்துச்சுன்னா நீங்க போகலாம்.
மாந்திரிகர்கிட்ட முதல்ல ஈசதக்கம் இருக்கணும், அவரை நம்பி நீங்கள் போகலாம். பணத்துக்காக பிஸ்னஸ் பண்ணுறவங்க கிட்ட நீங்கள் போகக்கூடாது.
அது எப்படி தெரிஞ்சுக்கணும்?
அப்பாயின்மெண்ட் போடும்போதே உங்களுக்கு தெரியும், டைரெக்டாக மாந்திரிகர் அட்டன் பண்ணுறாரா, பிஏ அட்டன் பண்ணுறாங்களா, அங்கே இருக்கிற ரிசப்ஷனில் வேலை பார்க்குறவங்க அட்டன் பண்ணுறாங்களான்னு. ரிசப்ஷனில் இருக்கிறவங்க அட்டன் பண்ணுவாங்க.
ம்.
அட்டன் பண்ணிவிட்டு அடுத்தது ஏதாவது ஒரு ஸ்டாப் ஒன்று, ஒரு ஷெட்யூல் போடுறதுக்காக இன்னொருத்தரை வச்சுருப்பாங்க. இப்போ என்னுடைய அலுவலகத்தில் நடக்கிறத நான் சொல்கிறேன், மற்றவங்களும் எப்படி தெரியல. அப்போ அந்த ஷெட்யூல் போடுறவருக்கு அந்த நம்பர் கனெக்ட் ஆகும்.
கனெக்ட் ஆனோடனே அவர் பேசும்பொழுது நான் அவரை ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி வச்சிருப்பேன். இந்த மாதிரி தான் இதை நீங்கள் பிளான் பண்ணி கொண்டு போகணும்னு சொல்லி. அப்போ அவங்களுக்கு தெரியும், இந்த கிளைண்ட்டை ஐயா காசு இல்லாமல் பேசுவார் அப்படின்னு சொல்லி. அப்போ உடனே எனக்கு கனெக்ட் பண்ணுவேன், நான் பேசுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் நான் இருக்கேன்.
Okay. Okay.
உங்களுக்கு வயசு என்னம்மான்னு கேட்பேன். ஐம்பத்தாறு. இன்னையிலேருந்து நான் உங்கள் பையன், நான் இருக்கேன், தைரியமாக இருங்கம்மா. அவங்களுக்கு நான் குணப்படுத்துகிறேன், படுத்தலை, பூஜை பண்ணுறேன், பண்ணலை, அப்பாற்பட்ட விஷயம். வார்த்தையால் அவங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுவேன்.
சைக்காட்ரிக் டாக்டர் மாதிரி.
நான் இருக்கேன், பார்த்துக்கலாம், கிளம்பி வாங்க, பார்த்துக்கலாம். உங்கள் ஜிபே நம்பர் சொல்லுங்களேன், அக்கௌண்ட் நம்பர் சொல்லுங்கள், நான் பணம் போடுறேன், வாங்க, நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு. அண்ணனா, தம்பியா, மச்சானா, மாமனா, சொந்தமா, உறவா, நட்பா, எல்லா நேரடியாகவும் இருப்பேன். ஈசதக்கம் பார்ப்பேன்.
ஓகே.
ஏன்னா பணமும் வாங்குற ஆள், பணமும் கொடுத்து அனுப்புகிற ஆள். அது என்கிட்ட வர்ற கிளைண்ட்டுகளை வேணா நான் அடுத்த தடவை வேற மாதிரி பண்ணலாம்னு இருக்கு. நீங்கள் கேட்ட வார்த்தை உறுத்திக்கிட்டே இருக்கு. என்கிட்ட வந்து குணமானவங்களை எல்லாரையும் பேட்டி எடுக்க சொல்லலாமான்னு இருக்கு. நான் எந்த மாதிரி கேரக்டர், எந்த மாதிரி அணுகுமுறை, இவருடைய அலுவலகம் எப்படி செயல்படும், இவர் எந்த மாதிரி அச்சீவ் பண்ணுவார் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி.
ம். இல்ல ஒரு நாள் நான் உங்க ஆஃபீஸ்க்கு நான் வரணும். வந்து பார்க்கணும். நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க? அங்க உங்க கிளையண்ட்லாம் திருப்தியா போறாங்களா? இல்ல வந்தோம் ச- காசு குடுத்ததுக்காக ஓகே. ஆனா அதிப் அதிருப்தியா போறாங்களா? அப்படின்றத நான் பார்க்கணும்னு தான் இருக்கேன்.
ஓகே, நீங்கள் வந்து ஆஃபீஸ்க்கு வந்தீங்கன்னா நீ டக்குன்னு நீங்கள் என்னை பார்த்துட முடியாது.
லைவா பார்க்கணும்னு.
முதல்ல ரிசப்ஷன் இருக்கும், அடுத்தது மேனேஜர் ரூம் இருக்கும், அப்பாயின்மெண்ட் போட்டதுக்கு அப்புறம் தான் உள்ளே வரணும்.
ஓகே.
நீங்கள் வந்துட்டேங்கிற விஷயத்த நான் கேமராவில் கூட பார்க்காம இருக்கேன், ஆஃப் பண்ணி வைக்கிறேன்.
ம்.
நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் வந்து வெயிட் பண்ணுங்கள்.
ஓகே.
காலையிலேருந்து யாரெல்லாம் வரா, எந்த ஊர்லேருந்தெல்லாம் வராங்க, எவ்வளோ நாளாக வராங்க, என்ன விஷயம்ன்ட்டு நீங்கள் அவங்ககிட்ட முதல்ல கொஞ்சம் விசாரித்து வச்சுங்க ஆதாரப்பூர்வமாக.
ம்.
அடுத்த தடவை நீங்கள் சர்ப்ரைஸாகவே இனியே
நான் சடனா தான் வருவேன். பிளானோட வரமாட்டேன்.
நீங்கள் உள்ளே என் ரூமுக்குள்ளே வர வேணாம், வந்துட்டு நீங்கள் ரிசப்ஷனில் இருங்க, ஃபுல்லாக ஏஜி தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
<chuckles> ம்.
நீங்கள் வந்துட்டு முதல்ல நீங்கள் அங்கே இருக்கிறவங்கள மனநிலை எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்னு விசாரிங்க.
ம். ஏன்னா நெறைய மக்கள் ஏமாறுறாங்க. manthrigam, manthrigam, மாந்திரீகம்னு ஏமாந்துகிட்டே இருக்காங்க.
ஆமாம், மாந்திரிகர்கிட்ட மட்டும் தானே ஏமாறுறாங்க, நீங்கள் வேற.
சோ ஆ.
அப்போ நான் என்ன கேட்குறேன்னாம்மா, நகை கடை ஏமாத்தலையா, ஃபோன் விற்கிறவங்க ஏமாத்தலையா, பர்னிச்சர்காரவங்க ஏமாத்தலையா, டிராவல்ஸ்காரவங்க ஏமாத்தலையா, துணி விற்கிறவங்க ஏமாத்தலையா, இந்த மாந்திரிகர் மட்டும்தான் ஏமாத்துறானா?
இல்ல உங்க புரொஃபஷனல் உங்க கண்ணோட்டத்துல நான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன், அந்த புரொஃபஷனல் ஆள முன்னாடி உட்கார வச்சிருந்தீங்கன்னா, அந்த புரொஃபஷனலா இருக்கிற கேள்விய நான் சொல்லுவேன். இப்போ நீங்க manthrigam. அதனால நான் மாந்திரீகத்த மட்டும் நான் வச்சு நான் பேசுறேன்.
இல்லை இல்லை, ஏமாற்றத்தை வந்து எங்க மேலேயே திணிக்கிறீங்க. மொத்தத்திலேயே ஏமாத்துறதுக்கு தான் எல்லா கார்பரேட் நிறுவனமும் இங்கே வருது.
எல்லா இடத்துல இருக்க வாழ்க்கையில புருஷனே ஏமாத்துறான், பொண்டாட்டியும் ஏமாத்துறாங்க. நீங்க வந்து வெளிய நின்னு சொ-
அப்புறம் நான் ஏமா அதுல ஒரு விஷயம் கிடையாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, பூக்கடைக்கு விளம்பரம் தேவையில்லையா, இது ஒரு பழமொழி இருக்கு, சரிதானே? நீ தயாரிக்கிற பொருள் ஒரிஜினல், நீ எதுக்கு கார்பரேட் நிறுவனத்தில் அவ்வளோ பணத்தை கட்டி கொடுத்து என் பொருளை வாங்கு, என் பொருளை வாங்கு, என் பொருளை வாங்கு செகண்டுக்கு ஒரு தடவை விளம்பரத்தை திணிக்கிற?
ம், ம்.
அப்ப நீ ஏமாத்தாதானே நிற்கிறான்னு அர்த்தம். அதை விசாரிக்கும் போது செகண்டுக்கு ஒரு தடவை ஒரு கம்பெனியோட விளம்பரத்தை ஒளிப்புறத்துக்கு அந்த ஊடகம் வாங்குற அமௌண்ட் பல்லாயிரம் கோடியா.
ம்.
இதை யார் தலையில செமத்துறது?
மக்கள் மேலதான்.
அப்புறம் இது ஏமாத்துற தொழில் தானே.
ஆமா.
ஃபோன் வாங்கினீங்கன்னா இது இருக்கும் அது இருக்கும் அப்படிங்கிற இங்கே வாங்கிட்டு வந்தால் ஒன்றுமே இருக்க மாட்டேங்குது.
நானும் ஏமாந்துருக்கேங்க.
பெரிய கார்பரேட் நிறுவனம் நகை வந்து நைன் ஒன் சிக்ஸுங்கிறாங்க, விற்க போகும்போது இதில் இரும்பு கலந்துருக்கு, வெள்ளி கலந்துருக்கு, நீங்கள் ஏமாந்துட்டீங்கிறாங்க.
<laughs>
நான் அந்த பையன்கிட்ட ஏமாந்துட்டேன்னு ஒரு பொண்ணு சொல்றா, ஒரு பையன் சொல்றான் அந்த பொண்ணுகிட்ட நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லி.
ம்.
ஏமாத்துறதாங்க இந்த உலகம். அதுக்காக மாந்திரிகர் தான் ஏமாத்துறான்னு நீங்க எப்படி பூரா பையன் எங்க தலைமையில வைக்கிறீங்க நீங்க?
நான் என்ன சொல்ல வரேன்னா, முழுசா நீங்க கேட்கல. மாந்திரீகத்தை ஏமாந்து போற மக்கள ஏமாறாம ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு போய் சேரணும். அந்த ஒரு சே சேர்க்கிற இடமா இந்த காணொளி இருக்கணும். நான் பேசுற குடுக்குற அந்த டைமிங்கும் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, அதுல நான் வந்து உங்களை பாராட்டுறேன். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நீங்க வந்து பேசி ஃபில்டர் பண்றீங்க. சந்திரகுமாருங்கிறவர் வந்து ஏமாத்துறவர் அல்ல, அப்படி
ஆ அ- அதுதான் சொல்றேன். ஏமாத்துறவரா, ஏமாத்த ஏமாத்த ஏமாத்தாம இருக்கிறவரா அப்படின்றத எனக்கு நான் முழுசா நம்பணும் இல்லையா?
ஏமாத்துறவரா இல்ல ஏமாறுறவரா?
ஏம் அ ஏ <laughs> ஏமா அ ஆ ஓகே.
இல்ல, நானும் நிறைய பேர்ட்ட ஏமாந்துருக்கேன். சரிங்களா? பண்ணி கொடுங்கன்னா போயிட்டு காசு போடுறோம்பாங்க, அப்புறம் நம்ம அதை கண்டுக்கிறது இல்லை. அந்த மாதிரிலாம் உண்டு. ஏமாத்தணும்னு ஒருத்தன் முடிவு பண்ணிட்டான்னா என்ன வேணாலும் சொல்றதுக்கு தயாரா இருப்போம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு வந்து நீங்க இப்பதான் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க முந்நூறு ஆண்டுகள் நானூறு ஆண்டுகள், ஏன் மகாபாரதத்திலேயே சகுனியை உருட்டி தான் கர்ணனை காலி பண்ணுவாங்க. ஏமாத்தப்பட்டு தான் அவருடைய வீழ்ச்சி அடையும். கவச கவச குண்டத்தை கலட்டுனாதான் அவன் சாவானுட்டு விதி இருக்கும்.
ம்.
ஏமாத்தி தான் வாங்குவாங்க. சரிங்களா?
ம்.
பிச்சைக்கார வேடம் போட்டு உன் கவசத்தை நட்ட கொடுப்பா அப்படின்ன அந்த நேரத்துல என் கவசத்தை கவச குண்டலத்தை கலட்டி கொடுப்பார். ஏமாத்தப்பட்டு தான் கர்ணனையே சாகடிக்கப்பட்டது. இது மகாபாரதம் சொல்லுது பதினெட்டு அத்தியாயத்துல.
ஓகே.
சரிங்களா? அந்த மாதிரி நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு சொல்லிட்டு சில பேர் ஓட்டுகளை வாங்கிக்கிட்டு அரசியலுக்கு வராங்க. அப்படியே நடந்துருதா என்ன?
நடக்கல.
ஏமாத்தப்படுது. யாரு போய் கேட்கறாங்க?
அதோ ஜெயலலிதா அம்மா செத்ததுக்கு காரணம் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கல.
ஆ
அது ஒரு கொள்கை அறிக்கையாவே குடுத்திருந்தாங்க. இன்னி வரைக்கும் நிறைவேத்தலையே.
அப்புறம் என்னென்னமோ அறிக்கைகள் விடுறாங்க, என்னென்னமோ நோட்டீஸ் கொடுக்குறாங்க. எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு புக்கு வருது, அதில் போட்டிருக்கிற பூரா அப்படியே நடந்துருதா என்ன?
ம்.
நானும் சொல்லுவேன் நாற்பத்தெட்டு நாள் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் அப்படி பண்ணிடுவேன். கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். பொறுத்தவர் பூமி ஆழ்வார், பொறுக்காதவர் போய்கிட்டு இருக்க வேண்டியதுதான். அருள் எல்லாருக்கும் அவ்வுலகம் இல்லை, பொருள் எல்லாருக்கும் இவ்வுலகம் இல்லை.
கரெக்ட்டு.
காசு தாங்க, காசு தான் சாமி. காசுங்கிற சாமி இருந்தால் எல்லா சாமியும் சாமி போடும்.
ம்.
அதனால வந்துட்டு இங்கே நான் தான் ஏமாத்துறேன் அப்படிங்கிறதுக்கு பழி சுமத்த முடியும். நானே ஏமாந்துருக்கேன் நிறைய பேர்கிட்ட.
ம்.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? எனக்கு ஏமாற்றவும் தெரியாது, ஏமாறதான் நிறைய தெரியும்.
ஓ.
சரிங்களா? ஏதோ ஒரு சில விமர்சனங்கள் வந்துட்டு நீங்கள் அதையே சொல்றீங்க. சரி பார்ப்போம், அதையும் சரி பண்ணிடும். இதே ரியானா மேடத்தை வச்சு அடிச்சு இதே ஸ்டூடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குற மாதிரி நீங்களே தெரிச்சு ஓடிடுவீங்க.
இல்ல, இல்ல. <chuckles>
இவர் உண்மைதான் அப்படின்னு உங்கள் வாயால் நான் முதல்ல அங்கீகாரம் வாங்குறேன்.
<laughs>
சரியா?
பார்க்கலாம்.